அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுருகு குமரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் தார தோஷம் உள்ள ஜாதகங்கள். தார தோஷம்னா என்ன? ஏழுக்குடையவன் லக்னத்திலிருந்து ஏழுக்குடையவன், இரண்டு குடையவன் குடும்பாதிபதி, பாக்கியாதிபதி நன்றாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் தாரதோஷம் ஏற்படாது. இங்கே ஒரு ஜாதகரை பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, விருச்சக லக்னம், ரெண்டில் சனி சுக்கிரன், மூன்றில் சூரியன் புதன், நாலில் ராகு, ஐந்தில் சந்திரன் செவ்வாய், ஏழில் குரு, பத்தில் ராகு, பத்தில் கேது. இந்த ஜாதகருக்கு ரெண்டில் சனி சுக்கிரன், ஏழுக்குடைய சனி, நாலுக்குடைய சுகாதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து, பாக்கியாதிபதி லக்னத்துக்கு ஆறில் மறந்து, நட்சத்திரம் பரணி, ராசி மேசம், ஆறில் மறைந்து தாரதோஷத்தை ஏற்படுத்தியுள்ளது. கல்யாணம் முடிந்து ஓர் ஆண்டுகளில் மனைவியே இழக்க நேரிடுகிறது. அதாவது ஒரு வருஷம் கழித்து கல்யாணம் முடிந்து ஒரு வருடம் வரைக்கும் குழந்தை பாக்கியமும் கிடையாது. மனைவியுடைய நோய்வாய்ப்பட்டு உடல்நிலை சரியில்லாமல் இறந்துடுறாங்க. இப்படி ஜாதகங்களை கிரகங்களுக்கு ஏற்றவாறு திருமண பொருத்தத்தை பார்த்து முடித்தால் நல்ல வரனாக அமைக்க முடியும். இல்லைன்னா இந்த தாரதோஷத்துக்கு முதல் மாங்கல்யத்தை திருமணங்கள் முடித்து மறு திருமணத்தை ஏதாவது ஒரு கோவில் வைத்து அவங்க ஜாதகருக்கு ஏற்றது போல் கோவிலை வைத்து திருமணத்தை நடத்தி மறு திருமாங்கல்யம் கட்டி முதல் திருமாங்கல்யத்தை உண்டியலில் போடுவதும் ஒரு பரிகாரம். இல்லை இந்த ஜாதகம் ஏழு குடையன் கெட்டு போயிட்டார் அப்படின்னா பதினொன்று குடையன் வலுவாக இருந்தால் முதல் திருமணம் முடிந்து டைவர்ஸ் ஆன பெண்ணை திருமணம் முடிப்பதற்கு உகந்த ஜாதகமாக இருக்கும். இது ஜோதிட ரீதியான கருத்து. அதை உங்கள் மன ரீதியாக ஏற்றுக்கொண்டு, உங்கள் ஜாதக ரீதியாக மன ரீதியாக ஏற்றுக்கொண்டு பெற்றோர்களும் ஜாதகக்காரரும் அதற்கு தகுந்தற்போல் முடித்தால் இந்த சங்கடங்களை தவிர்க்கலாம், மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருக்கலாம். இது நிறையா ஜாதகங்கள் இப்போ வரு வந்து கொண்டு இருக்கிறது. நிறையா ஜாதகம் வருது, நிறையா ஜாதகத்தை பார்க்குறேன். இப்போ இந்த தாரதோஷம் உள்ள ஜாதகம் ஆண் ஜாதகம் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அந்த ஜாதகத்தை பாருங்கள், நன்றாக தெரியும். அடுத்து இன்னொரு ஜாதகத்தையும் போடுறேன், அதையும் பாருங்கள். அந்த ஜாதகரும் பதினஞ்சு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று, லக்னம் துலா லக்னம், அஸ்வதி நட்சத்திரம், மேசராசி. துலா லக்னத்துக்கு மூணில் சனி சுக்கிரன், நாலில் சூரியன் புதன், ஐந்தில் ராகு, ஏழில் சந்திரன் செவ்வாய், எட்டில் குரு, பதினொன்றில் கேது, அம்சத்தில் கிரக யுத்தம். பொதுவாக கிரக டிகிரி ஒரு கிரகம் சேரும்போது பத்து டிகிரிக்கு மேலே பன்னெண்டு டிகிரிக்கு மேலே விலகி இருந்தால் நன்றாக இருக்கும். முதல் கலஸ்தர பாவங்கள் வந்து ஏழு டிகிரிக்கு ஏழாம் இடம் கலஸ்தர பாவம் வந்து எந்த கிரகங்களோட சேர்ந்தாலும் பன்னெண்டு டிகிரி விலகி இருந்தால் திருமணங்கள் தாரதோஷம் ஏற்படாது. தாரதோஷம் ஏற்படுறதுக்கே அது ஒரு காரணம். இந்த ஜாதகத்தில் துலா லக்னத்திற்கு ஏழில் செவ்வாய் ஆட்சி பெற்று சந்திரன் சம்மந்தப்பட்டு டிகிரி ஏழு டிகிரி வரைக்கும் தான் விலகி இருக்கு கிரகங்கள். பன்னெண்டு டிகிரி விலகணும். பன்னெண்டு டிகிரி விலகிட்டால் இந்த தாரதோஷம் ஏற்படாது. இந்த ஜாதகருக்கு கல்யாணம் முடிந்து ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்து மனைவியை இழக்க நேரிடுது. அப்புறம் இப்படி ஜா இப்படியாப்பட்ட ஜாதகங்களை வந்து தெளிவாக பொருத்தம் பார்ப்பதும், திருமண நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் கட்டங்கள் ரீதியாக நீங்கள் பொருத்தத்தை பார்த்து சேர்ப்பதும் நல்ல அமைப்பாக இருக்கும். அதனால் பேரண்ட்ஸ்கள் முத போகும்போது ஜோதிடரை அணுகும்போது கலஸ்தர பாவங்கள், அதாவது ஏழாம் இடம் என்றும் சொல்லக்கூடிய மனைவியோ அல்லது கணவரோ வரக்கூடிய ஸ்தானங்கள் வலுவாக உள்ளதா என்று பார்த்து அதற்கு ஏற்றது போல் திருமணங்கள். இல்லை கிரகம் ஒரே டிகிரியில் உள்ள ஜாதகங்களாக இருந்தால் ஏற்று ஒத்து போயிடும். இந்த ஜாதகங்களை இப்படி ஜாதகங்களை பல திருமணங்கள் நடத்தி வச்சுருக்கேன். அதாவது கலஸ்தர பாவங்கள் ஒரே டிகிரியில் அமைந்த உள்ள ஜாதகங்கள் ஆண் பெண் இருவரையும் இணைத்து வைத்தவர்கள் நன்றாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி இணைச்சால் இந்த தாரதோஷம் ஏற்படாது. இந்த தாரதோஷத்துக்கு காரணமே இந்த டிகிரியுடைய வித்தியாசம்தான். பன்னெண்டு டிகிரிக்கு மேலே விளைச்சா நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.